ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம எந்த ராசியை பார்க்க போறோம்? சிம்ம ராசி. சிம்ம சொப்பனமா இருக்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்களுக்காக ரொம்ப அழகா சூப்பரா பணவரவு ஏற்படுவதற்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை நீங்க பின்பற்றணும் அப்படின்னு நமக்கு இன்னைக்கு சொல்றதுக்காக யார் வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்கள். இந்த பதிவை முழுசா சிம்மராசிக்காரர்கள் பாருங்க. அப்பதான் இந்த பதிவுல நடுவுலையும் சரி, ஆரம்பத்திலையும் சரி, இல்ல முடியும் போதும் சரி நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ முழு பதிவை பார்த்தாதான் அதனுடைய முழு விளக்கம் உங்களுக்கு புரியும். முழு பதிவையும் பார்த்து பயன்பெறுங்க. சாரை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல நம்பர் இருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சாரை சந்திக்கலாம்.
சிம்மராசிக்காரர்களுக்கான பணத்தை ஈர்க்கும் வழிகள். குருஜி பணத்தை எப்படி குருஜி ஈர்க்கிறது? அதுதான், அது தெரிஞ்சால் நம்ம ஏன் போட்டிருக்கோம். ஸோ அப்போ பணத்தை ஈர்ப்பதற்கான சார் நல்லா புரிஞ்சுங்க, நம்ம ஒரு தொழில் பண்ணுறோம். அந்த தொழில் வந்து நமக்கு அந்த தொழில் பிடிக்குதாங்கிறது விஷயமே இல்லை, அந்த தொழிலுக்கு நம்மளை பிடிக்குதாங்கிறது தான் விஷயம். நம்ம நினச்சாலாம் எதுவும் ஆயிட முடியாது. நிறைய பேர் இங்கே அரசியல்வாதியாகி கையை சுட்டுக்கிட்டவங்க இருக்காங்க. டாக்டர் ஆகணும்னு க சி என்னையே எடுத்துங்க, I am very bad engineer. நான் ஒரு பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியர். இப்போ ஆனால் இன்ஜினியரிங் எனக்கு வரவே இல்லை, எனக்கு ஜோதிடம் தான் வந்தது. இந்த பிரபஞ்சம் உங்களை ஏதோ ஒரு விஷயத்துக்காக படைச்சிருக்கு. உங்களுக்கு என்ன தொழில் வருமோ அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் பணம் வரும். தெரியாத வேலையை செஞ்சவனும் கெட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கெட்டான். அப்போது நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு எதை செய்தால் பணம் வரும் போயிடலாமா? அப்போது குரு சம்பந்தப்பட்ட விஷயங்களாகப்பட்ட எது எதெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஒரு பெரிய பெரிய மகான்கள் அல்லது ஒரு பெரிய பெரிய யோகிகள் அவர்கள் பட்ட சிலைகள் இப்படி இருக்குது அப்படின்னா, அவர்களுடைய சிலைகளை நீங்கள் உங்கள் ரூமில் வச்சுக்கிறது உங்களுக்கு பணத்தை தரும். எதாக இருந்தாலும் கோல்டு, ஒரு கோல்டு எஃபெக்ட் தான். உங்கள் ரூம் ஃபுல்லாக கோல்டு தான். கோல்டினால் செய்யப்பட்ட சிங்கத்தின் சொரூபம், அப்படி சிங்கம், சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறைவதில்லை. ஆமாம் ஆமாம், இப்படி தான் சிங்கம் சிங்கம்னு சொல்லி சொல்லி தான் சார் எல்லாத்தையும் இழந்தேன். நிறைய பேர் பில்டப் பண்ணி பண்ண அந்த மாதிரி இந்த லயன்ஸ் கிளப்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா, சின்னதாக சிங்கம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இந்த சிங்கம் மாதிரியான உருவங்கள் உங்களுடைய ரூமில் இருக்கிறது நல்லது. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பணம் தரக்கூடிய விஷயம், லயன் the king அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி மகுடம் மாதிரியான கிரீடம் மாதிரியான ஏதாவது விஷயம் இருந்தால், சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த இதை த தலப்பா மாதிரி வச்சுருப்பாங்க உங்களுக்கு, அது வந்து ஷோ கேஸில் வச்சுருப்பாங்க, அந்த தலப்பா அதெல்லாம் வச்சுருப்பாங்க அந்த ஷோ கேஸில். அதெல்லாம் நீங்கள் பத்திரமா பார்த்துக்கிறது நல்லது. நிறைய ஷீல்டுங்க சார், இது வந்து மேன் ஆஃப் the month வாங்கினேன், நான் இது வாங்கினேன் சார், ஆக்சுவலி லெமன் இண்டி ஸ்பூனில் நான் தான் ஃபஸ்ட் ப்ரைஸு, சாகு போட்டியில் நான் தான் ஃபஸ்ட் ப்ரைஸு, என்னவா வேணா இருங்க, அந்த இடத்துல அடுக்கி வைங்க. அது அது யாராவது வர்றவன் படிக்கவா போகிறான், எல்லாம் இப்போல்லாம் கப்பு கப்பாக வச்சுருந்தா போதும், வேறு ஒன்றும் வேணாம். நிறைய கப்பு கப்பாக வச்சுருப்பாங்க. நிறைய பேர் வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய கப்பு போகிறோம், பெரிய சம சமூகம் பெரிய இடம் போல இருக்கே அந்த மாதிரி. அது எல்லாம் பக்கத்தில் போய் படித்து பார்த்தா தான் தெரியும் நமக்கு. அவன் டென்த்து ஸ்டாண்டர்டில் கட்டுரை போட்டியில் கலந்துக்கிட்டு மூணாவது பரிசு வாங்கின கப்பு இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. சில பேர்லாம் நிறைய கப்பு வச்சுருப்பாங்க சார். அந்த அது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டாம் கிளாஸ்லேருந்து இப்போ வரைக்கும் வச்சுருப்பாங்க. கப்பு கப்பெல்லாம் அடுக்கி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணுறது. கப்பு அப்படிங்கிறது குரு, குருவுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா அவார்டு வாங்குறது. ஆசிரியருக்கு நீங்கள் நன்னடத்தை வாங்குவது தான் ரொம்ப பிடிக்கும். அப்போ கோல்டு எஃபெக்டில் இருக்கணும், எல்லாமே கோல்டு. அழகான குபேரன் மாதிரியான ஒரு சிலை, கோல்டான ஒரு நல்ல தொந்தி இருக்கக்கூடிய பெரிய யானை, ரெண்டு யானை. சார் யானைனாலே தொந்தி தானே சார்? இல்லை, நான் அது வேறு சொல்ல வந்தேன், இதை இதை முதல்ல கேளுங்க. ஸோ ரெண்டு யானை இந்த பக்கம், அந்த யானை நல்லா தோ ம உடம்புல விரிப்பு, வயிற்றுல விரிப்பு இருக்கக்கூடிய ரெண்டு யானை. அந்த யானை நின்றுட்டு இருக்கணும். அதுக்கு பெரும்பாலும் பாருங்கள், காது தும்பிக்கெல்லாம் உடையாத யானையாக வைங்க. ரெண்டு யானை வாங்கிட்டு வந்து நீங்கள் டேபிள் மேலே வைக்கிறது நல்லது. அது சின்ன யானையாக இருந்தால் கூட இது நல்லா தெம்பா நல்லா ஒரு நல்ல மெட்டீரியலில் பண்ணதான் வாங்குங்க. சில பேர் வந்து டெரக்கோட்டா மாதிரி வாங்கிட்டு வந்தீங்கன்னா உடஞ்சிரும். அது உடஞ்ச பெரிய அபசகுணம், அது உடையக்கூடாது. ரெண்டு யானை வாங்கிட்டு வந்து வைங்க. அதே மாதிரி தந்தம் இருக்கிற யானையாக இருக்கணும். அதை ரெண்டு யானை வாங்கிட்டு வந்து வைங்க. ஒத்த யானை வைக்காதீங்க, ரெட்டை யானை வைக்கணும். தந்தம் இருக்கிற யானையாக வைக்கணும். ரெண்டு இப்படி கையை தூக்கி இப்படி தும்பிக்கையை தூக்கிட்டு இருக்கிறது ரொம்ப நல்ல சிறப்பு. தும்பிக்கையில் அது கலசம் சொல்லுவாங்கள்ல, அந்த கோல்டு கலசம், அது வச்சுருக்கிறது இன்னும் நல்ல சிறப்பு. அதெல்லாம் வச்சுக்கிறது நல்லது. ஸோ அப்போ கோல்டு எஃபெக்டாக இருக்கணும்னா வேறு என்ன செய்யணும்? கோல்டு எஃபெக்ட்னா கோல்டு கலரில் செடி, தங்க செடி, தங்க ரோஜா, தங்கத்திலே எவ்வளோ இருக்குது, அந்த கோல்டு எஃபெக்ட்லேயே நிறைய மினுக்கக்கூடிய விஷயங்கள்லாம். அது golden pen, Parker pen, golden pen, அந்த கோல்டன் பென்னில் தான் கையெழுத்து போடுவார். ஒன்லி ஃபேண்டா தான் குடிப்பார். ஒன்லி நீங்கள் வந்து பீஸா பர்கர் தான் சாப்பிடுவார். மஞ்சள் கலர் பேனில் தான் கையெழுத்து போடுவார். அந்த மாதிரி ஒரு பில்டப் நீங்கள் கிரியேட் பண்ணோம். நான் ஒன்லி இந்த கோல்டன் பீடிங்ஸ். குருஜி நீங்கள் கூட நிறைய கோல்டெல்லாம் போட்டுட்ருக்கீங்க, கரெக்ட். நீங்கள் இப்படி வெளி உலகத்தில் போகிறீங்களே, உங்கள்கிட்ட கையிலேருந்து யாராவது பிடுங்கிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது, நோ ப்ராப்ளம். எல்லாமே சேர்த்து ரெண்டாயிரம் ரூபா தான், நோ ப்ராப்ளம். எல்லாம் யாரும் பிடுங்கிட்டு போனாலும் நோ ப்ராப்ளம். அந்த மாதிரி தங்கம் வாங்குறதுக்கு வழி இல்லை சார், என்ன சார் செய்கிறது? தங்கம் மாதிரி எவ்வளோ மெட்டீரியல் விற்கிறாங்க சார். சென்னை வந்தீங்கன்னா ஒரு ஐநூறுரூவா கொடுத்தா உண்மையான தங்கமே தோற்று போயிடும். நம்ம தம்பி இந்த மோதிரம் வாங்கணும்னு சொன்னார் சார், அப்படியே தங்கம் மாதிரியே இருக்குது சார், கரெக்ட். என் மாமனார் கூட சொன்னார், ரொம்ப அருமையாக இருக்குது, பத்து தங்கம் மாதிரியே இருக்குது, தங்கம் மாதிரியே இருக்கா, அதான் கண்டுபிடிச்சியா அந்த மாதிரி. ஸோ அப்போ என்னென்னா அந்த மாதிரி தங்கம் மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு பணத்தை தரக்கூடிய விஷயங்களாக இருக்கும். அதே மாதிரி விஷ்ணு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சொர்ணகார்ஷண பைரவர்னு பேர், அவருடைய ஃபோட்டோ ரூமில் வைங்க. சொர்ணகார்ஷண பைரவர் அவருடைய ஃபோட்டோ ரூமில் வச்சிங்கன்னா மிகுந்த சிறப்பு தரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் வைக்கக்கூடாது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேல் சம்மந்தப்பட்ட, முருகன் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோஸ் உங்களுக்கு வேண்டாம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ரெட்டு கலர் ஃபோட்டோஸ் எதுவும் ரூமில் வேண்டாம், ரெட்டு கலரில் எதுவும் இருக்க வேண்டாம். குரு குரு சம்மந்தப்பட்ட அட்வைசஸ், செய்யும் வேலையை போலவே செய்ய வந்து நம்மளுடைய வீட்டை இதுவும் வந்து ப பணியிடமும் வணக்கத்திற்குரியது, செய்யும் பணி பணியிடம் வணக்கத்துக்குரியது, அது இது அது மாதிரிலாம் ஏதாவது வாசகங்கள் இருந்தால் அதெல்லாம் போடுங்க. அந்த பெரும்பாலும் அந்த ரூமில் வந்து எது ஆயுதங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. குருவுக்கு ஆயுதம்னா எதுவுமே பிடிக்காது. சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த நைல் கற்று, அதுக்கப்புறம் வந்து இந்த அதெல்லாம் கூட ஆயுதம் தான். நெயில் கட்டுரு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த ரேக் அவங்களுடைய ரேக்கில் வச்சுருப்பாங்க அவங்களோட முக்கியமான பொருட்கள். சீப்பு வைக்கவே கூடாது. சீப்பு அதனோட பெரும்பாலான இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஸ்னஸ் பேசுகிற ரூமில் தலை சீவக்கூடாது. தலை சீவினீங்கன்னா அது நடக்காமல் போயிடும். இந்த மாதிரி பிஸ்னஸ் பேசுகிற ரூமில் குங்குமம் வச்சுட்டு அழிச்சிட்டு கரெக்ட் பண்ணுறது இதெல்லாம் பண்ணக்கூடாது. வச்சா வச்சதான் எல்லா சர்வ அலங்காரம் கூட அந்த ரூமுக்குள்ளே வரணும். அந்த ரூமில் போய் நீங்கள் மேக்கப் சிகை அலங்காரம் ஒரு முடி கீழே விழுந்தாலும் தரித்திரம்னு சொல்லுது சாஸ்திரம். ஒரு முடி கூட கீழே விழக்கூடாது. அந்த ரூமில் உட்காந்து தலை சீவுறதோ இதெல்லாம் பெரும்பாலும் நீங்கள் பாட்டு வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் பெரும்பாலும் வந்து புரட்சி சம்மந்தப்பட்ட பாட்டுகள் எதுவும் வைக்காமல், சனி குருவுக்கு வந்து புரட்சின்னா ஆகாது. அநீதியை கண்டு பொங்குவாயானால் நீயும் என் தோழனே செகுவாரா அப்படின்னு ஏதாவது ஒன்று போட்டிருந்தாங்கன்னா எடுத்து ஓரம் வச்சுருங்க, அதெல்லாம் வேணாம். இந்த புரட்சி தலைவர்கள் ஃபோட்டோ, புரட்சி தலைவர்களுடைய சிலைகள், புரட்சி தலைவருடைய வாசகங்கள் அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அது இந்த ரூமில் பேச வேண்டாம். அதை டிராயிங் ரூமில் போய் பேசிங்க. இங்கே பேசுகிற ரூம் அது இல்லை. ஏன்னா புரட்சிக்கும் இதுக்கும் ரொம்ப சம்மந்தமே இல்லை. கருப்பு கலர் உங்களுக்கு ஜென்ம எதிரி. கருப்பு கலர் பீடிங்கு, கருப்பு கலர் பேனா, கருப்பு கலரில் சம்மந்தப்பட்ட கருப்பு கலர் பிரேஸ், இது பிளேசர் போட்டுட்டு அது மாதிரி அப்போ கோல்டன் கலரில் அல்லது வந்து தங்க கலர் மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய பிளேசர் மாதிரிலாம் போடுறது. அங்கவஸ்திரம், அதை பட்டு அங்கவஸ்திரம் சொல்லுவாங்க. அந்த ப வேஷ்டியை கூட நல்ல பட்டு வேஷ்டியாக அங்கவஸ்திரம், மயில் கன்று சொல்லக்கூடிய ஜரிகை வச்ச மயில் கன்று இதெல்லாம் போட்டுக்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. அங்கவஸ்திரம் மாதிரிலாம் விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணுங்கள். அதே மாதிரி ஆ குருனாலே ஆசிரியர் தேவகுரு பிரகஸ்பதி அப்படிங்கிறதுனால எதையும் எழுதி காட்டுற மாதிரி ஒரு பெ ஒரு பெரிய கை கை ஒரு நோட்டு வச்சுக்கோங்க. மஞ்சள் கலர் கவர் இருக்கக்கூடிய நோட்டு. அந்த நோட்டில் ஒரு பேனா, அந்த பேனாவில் அந்த நோட்டில் எழுதி எழுதி கணக்கு போட்டு இந்த மாதிரி வந்து சார் இப்போ நீங்கள் இங்கே இங்கே சொல்கிறீங்க சார், இது இங்கே இருக்கும், நம்ம இப்போ இங்கே போக போகிறோம், எப்படியே நம்ம இங்கே போக போகிறோம், இது இப்படி போக போகுது, இது இப்படி வருது, இது இப்படி வருது, இது இப்படி வருது, இந்த மாதிரி விரல்களால் நீங்கள் வந்து கணக்கு போடுற மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் பண்ணுறது உங்களுக்கு சிறப்பு. குரு குரு அப்படின்னாலே கொண்ட கடலை, ஒரு மூக்கு கடலை, ஒரு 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 சின்ன இதில் வந்து ஒரு மூக்கு கடலை இதை எடுத்துகிட்டு அதை எடுத்து ஒரு இதில் வச்சுக்கிறதுனால தர்மம் செய்கிற மாதிரி. அன்னபூர்ணேஸ்வரி, அன்னபூர்ணேஸ்வரி இப்போ வந்து அன்னபூர்ணி மாதா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சிலை அன்னபூர்ணி பண்ணுற மாதிரி. காமதேனு குருனாலே பார்த்தீங்கன்னா ஒரு காமதேனுடைய சிலை, ஒரு பசுமாடு பால் முட்டி குடிக்குது காமதேனு, அந்த மாதிரியான சிலை இதெல்லாமே ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த விஷ்ணு பெருமான் வந்து திரு திருப்பதியில் வந்து விஷ்ணு வந்து பார்த்திங்கன்னா அந்த பசு வந்து அந்த புற்றில் வந்து பால் சொரியும், உள்ளே வந்து சீனிவாச பெருமாள் உட்காந்துருப்பார், அந்த ஃபோட்டோ இதெல்லாம் நல்லது. குபேரன்னா குருவினுடைய அதிதேவதை. ஸோ குபேரன் சித்திரலேகா கீரிப்புள்ள இருக்கிற அந்த ஃபோட்டோ அது வச்சுக்கிறது நல்லது. இந்த சங்கநிதி பத்மநிதி சமேத அப்போது ஒரு கலசம் மாதிரியான ஒரு கலசம் வச்சு அந்த கலசத்தில் மஞ்சள் கலர் வாங்கிக்கிங்க, கோல்டன் பேப்பர் ஃபேன்சி ஸ்டோரில் வாங்கிக்கிங்க. அது வாங்கி அந்த மஞ்சள் கலர் பேப்பர் அப்படியே தங்க காயின் மாதிரி சுருட்டி சுருட்டி சுருட்டி, அது இப்போலாம் க தங்க காயினே விற்கிறான், அதை வாங்கி அந்த கலசம் ஃபுல்லாக போட்டு வைங்க. கலசம் விற்று கும்பம் வைங்க, நூல் சுற்றி கும்பம் வச்சு மாவளையெல்லாம் வாசலில் கட்டி வைங்க. இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு.
எதாக இருந்தாலும் நம்பர் மூணில் ஆரம்பிங்க, மஞ்சள் கலர் பட்டில் ஆரம்பிங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஆகாதது வந்து பிளாக்கு, ரெட்டு. தொடர்ந்து ப்ராஜெக்ட் எம் மணி வேணும்னா கீழே இருக்க ரெண்டு நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். விரலெல்லாம் பணம், பெட்டியெல்லாம் பணம், ஜோபியெல்லாம் பணம், வீடெல்லாம் பணம், பணமழை கொட்டுது. கொட்டணுமா? எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் நல்வழிப்படுத்துகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சிம்மராசி நேயர்களுக்கு இந்த பதிவு பயனுள்ள பதிவு அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நாளைக்கு வேற ஒரு ராசியோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். சிம்ம ராசி மட்டும் இல்லைங்க, மேஷத்திலிருந்து கடகம் வரைக்கும் இருக்கக்கூடிய அத்துணை ராசிகளும் நம்ம ஆன்மீக பரிகாரத்துல ஏற்கனவே ஒவ்வொரு பதிவுகள் கொடுத்துருக்கோம். அந்த பதிவுக்கான லிங்க் வந்து உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் உங்களுக்கான பதிவு வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் அந்த லிங்கை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா அந்த லிங்குக்குள்ளே போய் முழு பதிவையும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.